அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி என்பதற்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த பதிவு வந்து உஷார் பதிவு. யாரிடமும் ஏமாறாதீங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க அப்படின்னு இந்த பதிவில் வந்து பலன்கள் காணப்போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சியானார். தமிழ் வருடப்படி குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. சித்திரை மாதம் இருபதாம் தேதி குருபகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் வைகாசி மாதம் இருபதாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். குருபகவானுக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் ஆனி மாதம் இருபதாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். இரண்டு கிரகங்கள் அஸ்தங்கம். இந்த கால நேரத்தில் கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராசி கட்டத்தில் மீன ராசியிலும் நவாம்ச கட்டத்தில் தனுசு ராசியிலும் இந்த ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த கிரக நகர்வுகளை பார்க்கும்போது கும்பராசி என்பதற்கு உஷார் பதிவாக காட்டுகிறது. காலபுருஷனுக்கு பதினோராவது வீடு கும்பராசி. சனி பகவானுக்கு மூல திரிகோண வீடு. மகரம் கும்பம் சனி பகவானுடைய வீடாக இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுடைய செயல்பாடுகள் வேறை, கும்ப ராசிக்காரர்களுடைய செயல்பாடுகள் வேறை. ஏன்னா கும்பத்தினுடைய குறியீடு வந்து குடம், குடத்துக்குள் இருக்கக்கூடிய நீர். இந்த கும்பராசியில் பிறந்தவர்கள் அனுபவ ஆராய்ச்சியாளர்கள், எதையும் கம்முன்னு இருந்து காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த கும்பராசிக்காரர்களிடம் ஒளிந்திருக்கிற ரகசியங்கள் ஆயிரத்தெட்டு. ரகசியங்களை பெரிய அளவு கண்டுபிடிக்க முடியாது. நான் சொல்லுவதே வேத வாக்குன்னு சொல்லி கொண்டிருப்பது. உங்களுக்குள் சாமர்த்தியம் திறமைகள் இருந்தாலும் பெரும்பாலும் கும்பராசி என்பவர்கள் ஒரு முடிவெடுப்பதில் கொஞ்சம் சிக்கல், தடுமாற்றம், முயற்சி செய்வதில் தடை தாமதங்கள் ஏற்படுகிறது. மற்றவர்களை நம்புவது இல்லைன்னா மற்றவர்களை சந்தேக கண்ணோட்டத்தில் பார்ப்பது. ஏன்னா வந்து சனி பகவான் வந்து உங்களை வந்து ஒரே சந்தேக கண்ணோட்டத்திலேயே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். சனி திசை சனி புத்தி நடப்பவர்கள் அவரெல்லாம் பார்க்கும்போது தன் வழியிலிருந்து யாருக்கும் வழி கொடுப்பதே இல்லை. நான் அப்படின்னு ஒரு அப்படியே ஸ்டெடியாக நிற்கிறது.
மற்றவர்களுக்கு பிடி கொடுக்காமல் செல்வது சனி திசையில்தான். அதே மாதிரி கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் ஒரு ராசிக்காரர்களுக்கு நடக்கிறது என்றால் மற்றவர்கள் பேச்சை வந்து காதிலேயே வாங்கிக்க மாட்டாங்க. யார் எதை சொன்னாலும் சரி, அசிங்கப்படுத்தினாலும் சரி, அகுமானப்படுத்தினாலும் சரி, புகழ்ந்து பேசினாலும் சரி, ஏழரை நாட்டு சனி நடக்கும்போதும் சரி, அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போதும் சரி, சனி திசை சனி புத்தி நடந்தாலும் சரி, மற்றவர்கள் புகழுக்கும் ஆசை வார்த்தைக்கும் அகுமானத்திற்கும் காதிலேயே வாங்கி கொள்ள மாட்டார்கள். கும்பராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் அவிட்ட நட்சத்திரம் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்மசனியின் பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்படி இருக்கும்போது சனி பகவானால் பெரும்பாலும் அவிட்டம் சதய நட்சத்திர அன்பர்களுக்கு தொந்தரவுகள், மன அழுத்தம், தடை, தாமத நிலைகள் கொஞ்சம் குறையும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம சனியின் தாக்குதல் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கடுமையான சுமை, வெயிட் வந்து அதிகமாக அழுத்தம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் குடும்ப நபர்களிடம் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். குடும்ப நபர்களிடம் எகுத்து எகுத்து பேசாதீங்க. கொஞ்சம் தன்மையாக பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய சம்பவங்களும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து அனுபவமாக சனி பகவான் வந்து கொடுக்க போகிறார். ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது தான் மூணு டிகிரி நான்கு டிகிரி படித்து அனுபவம் பெறுவதை விட தன்னுடைய அனுபவத்தில் வயதிற்கு தகுந்த மாதிரி அனுபவத்தில் தினந்தோறும் இந்த சனி பகவான் வந்து அனுபவத்தை கற்றுக் கொடுப்பார். கும்பராசி என்பதற்கு ஜென்ம சனியில் நல்ல அனுபவங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலே சித்திரை மாதம் இருபத்தி மூன்று முதல் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கும்ப ராசி அன்பர்கள் புரோக்கர்கள், கமிஷன், இடைத்தரகர்கள் இவர்களெல்லாம் கொஞ்சம் கட்டன் ரேட்டாக பார்த்துக்கணும். இல்லைன்னா அவங்கள ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. இப்போ வந்து திருமண வரன் பார்க்கக்கூடிய புரோக்கர்களாக இருந்தால் வரன் பார்த்து நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா இரு குடும்பமும் ஒன்று சேர்ந்து கொள்வார்கள். உங்களுக்கு வந்து கமிஷன் தரமாட்டாங்க. கமிஷனை பாதியாக பிடிச்சிக்கிட்டு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து அப்புறம் கெஞ்சணும், அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடணும். அதனால் வந்து கட்டன் ரேட்டாக பேசி செயல்படுங்க. எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலம் புரோக்கர், கமிஷன், இடைத்தரகர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
அதே மாதிரி ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடோ மனையோ நிலமோ வாங்கி விற்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு இரண்டு மாத காலம் ஸ்டாக்மெண்ட்டு கரெக்டாக பார்த்து பத்திரங்கள் சரிபார்த்து வாங்குவதும் விற்பதும் கும்பராசி என்பதற்கு நல்லதாக இருக்கும். வைகாசி மாதம் இருபதாம் தேதி வரை குடும்பஸ்தானாதிபதி அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது பண விஷயங்களில் கும்பராசி என்பவர்கள் ஏமாறாமல் இருக்க வேண்டும். நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ அல்லது முன்பின் தெரியாதவர்களிடம் உங்களுக்கு வந்து ஆசை வார்த்தை கூறி பெரிய அளவு ஒன்று போட்டால் ரெண்டு, ரெண்டு போட்டால் நாலு, போட்ட உடனே ஆறு மாதத்தில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு ஆசை வார்த்தை கூறி அதற்கு நீங்கள் அடிபணிந்து பணத்தை கொடுத்தாலும் கும்பராசி அன்பர்கள் ஒரு அடியாக ஏமாந்து போயிடுறீங்க. கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா ராகுபகவான் என்பவர் நிழல் போல் இருந்து கூடவே இருந்து நமக்கு வந்து குடிபறித்து கொண்டே இருப்பவர். அவர் வந்து எங்கே போனாலும் சரி, இந்த ராகு வந்து எப்போதுமே ஒரு மனிதனுக்கு பிரம்மாண்டமான ஆசைகளை கொடுத்து பெரிய அளவு கற்பனை சக்திகளை கொடுத்து பெரிய அளவு கொடுத்து குழிபறித்து மீண்டு எந்திரிக்க முடியாத அளவுக்கு அசிங்க அகுமானத்தை கொடுக்கக்கூடியவர் ராகு. கும்பராசி என்பர்கள் ஏமாறாமல் உஷாராக இருந்து கொள்ளுங்கள். இரண்டாவது வீட்டிலே கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிற்கும் எட்டாவது வீட்டிற்கும் அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது பேச்சில் தன்மை வேண்டும். யாருக்கும் பிடி கொடுக்காம, குடும்ப நபர்கள் சொல்வதையும் கேட்காம, நீங்களும் யோசிக்காமல் முயற்சி செய்யாமல் நீங்கள் பாட்டுக்கு இருந்தீங்கன்னா குடும்பத்திலும் சரி வெளியிடத்திலும் சரி ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கும்போது உங்களுடைய முன்னேற்றம் தடைபடும். அதனால் வந்து அன்றாட பணிகளை அன்றாட செய்து கொண்டிருங்க. இரண்டாவது வீட்டிலே அஷ்டமாதிபதி புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் எலும்பு வலி இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. இந்த ராகு வந்து மது போதைக்கு அடிமையாகக்கூடியவர். அதனால் வந்து தவறான பழக்க வழக்கங்களை கும்பராசி என்பவர்கள் ஈடுபட்டு விடாதீர்கள். இரண்டாவது வீட்டிலே புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வீடு மாற்றம், இடமாற்றம், வெளியூர் வெளியிடம், வெளிநாடு, வேலை, தொழில், படிப்பு விஷயமா இப்படி வந்து மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வாகவும் எதிர்வரக்கூடிய இரண்டு மாத காலம் கும்ப ராசி என்பதற்கு காட்டுகிறது. கும்பராசிக்கு நான்காவது வீட்டிற்கும் ஒன்பதாவது வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் ஆனி மாதம் இருபதாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். சுக பாக்கியாதிபதி சுக்கிரன் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது வீடு விற்கணும், வண்டி வாகனங்கள் விற்கணும், அல்லது நிலபுல சொத்துக்கள் விற்கணும் அப்படின்னு விலை சொல்லி கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் வந்து அதில் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து சரியாக பார்த்து விற்பனை செய்ய வேண்டும். இல்லைன்னா வந்து அதில் வந்து தொந்தரவுகள், சட்ட சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சுக பாக்கிய அதிபதி அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது முன்னோர்கள் சம்பாதித்த பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடியவர்கள், அது வீடாக இருக்கலாம், விவசாய நிலமாக இருக்கலாம், அந்த முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்களை விற்கும்போதோ அல்லது முன்னோர்கள் சம்பாதித்த சொத்துக்களை நீங்கள் வாங்கும்போதோ ஸ்டாக்மெண்ட் கரெக்டாக பார்த்து பத்திரங்களில் வில்லங்கம் இல்லாமல் கும்பராசி என்பவர்கள் வாங்குவதும் விற்பதும் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா வந்து அதுவே சட்ட சிக்கலாக வந்துடும். கோர்ட்டில் கேஸு போட்டு பத்து வருஷம் இருபது வருஷம் உங்களை வந்து அலையோ அலைன்னு அலைய விட்டுவிடும். சுக்கிரன் வந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து முன்னோர்கள் வழியில் ஒரு கஷ்ட நஷ்டங்களை காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறதென்றால் ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கும்போது மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெண்கள் வழியில் கொஞ்சம் தொந்தரவுகள் வரும். பெண்களிடம் அசிங்க அகுமானப்படக்கூடிய நிலை வரும். சந்திர புத்தியோ சந்திர திசையோ இப்போ நடக்கிறதென்றால் கும்பராசி என்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்கள் வழியில் தொந்தரவுகள் வரும். நோய் நொடி தொந்தரவுகள், கடன் பிரச்சனை இப்படி வந்து இந்த சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு ஏற்படுத்தி விடுவார். கொஞ்சம் கவனமாக இருங்க. கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, கன்னிராசியில் கேது, ரிஷபராசியில் குரு. இந்த நான்கு வருட கிரகங்களும் இந்த வருடம் கும்பராசி என்பதற்கு கூடுதல் சுமையை காட்டுகிறது. நீங்கள் வந்து அன்றாட பணிகளை தினந்தோறும் கவனமாக பொறுப்பாக செய்து கொண்டிருங்கள். இஷ்ட தெய்வத்தை வணங்கிக் கொள்ளுங்கள். கும்பராசி என்பர்கள் கூடுதல் சுமையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.